தயவு செய்து நீங்கள் இந்த வெள்ளை கோட்டுக்கு அங்கால் யாரும் போகக்கூடாது. ஒரு ஜனநாயக ரீதியான போராட்டத்தை மிக கவனமாக நாங்கள் இதை செய்ய வேண்டியிருக்கின்றது. தயவு செய்து வெள்ளை கோட்டுக்கு அங்கால் போகாமல் ரபிக்கம் போக்குவரத்து இடைஞ்சல் ஏற்படாத வண்ணம் இந்த ஜனநாயக போராட்டத்திலே கலந்து கொள்ளுமாறு அன்புக்குரிய சகோதரர்களை கேட்டுக்கொள்வோம். இன்னும் பின்னுக்கு வாருங்கள். தயவு செய்து அப்படியே பின்னுக்கு வாருங்கள் எல்லாரும். திருக்குர்ஆனாலும் நம் பெருமானார் முகமது முஸ்தபா ரசூலி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களாலும் ஆசீர்வதிக்கப்பட்ட பூமியாக பல நூற்றுக்கணக்கான நபிமார்களும் இறை நேசர்களும் வாழ்ந்து ஜொலித்த பலஸ்தீன் நாட்டுக்கு எதிராக உலகளாவிய ரீதியிலே வந்தோர் குடிகளாக பலஸ்தீனில் அடைக்கலம் புகுந்த இஸ்ரேலிய ஏகாதிபத்தியர்கள் பலஸ்தீனுக்கு எதிராக செய்த அட்டூழியங்களையும் ஆக்கிரமிப்புகளையும் எதிர்த்து ஒரு ஜன ஜனநாயக ரீதியிலான ஒரு போராட்டத்தை நாங்கள் கல்முனை ஜும்மா பள்ளி வாசலில் முன்னல் நடத்திக் கொண்டிருக்கின்றோம். தயவு செய்து வீதி போக்குவரத்துக்கு இடைஞ்சல் கொடுக்காமல் இடைஞ்சலுக்கு.
எங்க ரியாஸ கூப்பிடுங்க. ரியாஸ் ரியாஸ் ரியாஸ்.
ஒளிக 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 ஒளிக, இஸ்ரேலின் கோட்டம் ஒளிக ஒளிக ஒளிக, காட்டேரி நெதன்யாகு ஒளிக ஒளிக ஒளிக, நெதன்யாகுவின் இனவெறி ஒளிக. சர்வதேசமே சுதந்திர பலஸ்தீனை மீட்டுத்தா. ஒளிக ஒளிக, சர்வதேச யுத்த தர்மத்தை மீறும் இஸ்ரேல் ஒளிக ஒளிக ஒளிக, யூத காட்டுமிராண்டிகள் ஒளிக. ஐநாவே உனக்கு கண்ணில்லையா? ஐநாவே உனக்கு கண்ணில்லையா? பலஸ்தீன் எங்கள் அகன்ற தேசம், அல் அக்ஷா எங்கள் முதல் கிப்லா. ஒளிக ஒளிக, சிறுவர் சிறுமிகளை கொல்லும் காட்டு மிராண்டிகள் ஒளிக ஒளிக ஒளிக, சிறுவர் சிறுமிகளை கொல்லும் காட்டு மிராண்டிகள் ஒளிக. பலஸ்தீன் எங்கள் உடல், அல் அக்ஷா எங்கள் உயிர். பலஸ்தீன் எங்கள் உடல், அல் அக்ஷா எங்கள் உயிர். இஸ்ரேல் அழியட்டும், அகன்ற பலஸ்தீன் மலரட்டும். இஸ்ரேல் அழியட்டும், அகன்ற பலஸ்தீன் மலரட்டும். தயவு செய்து
Assalamu alaikum, brothers in Islam. We, along with Victorious Sports Club Kalmunai, the general public of Kalmunai, vehemently and strongly condemn the war hatched out by the Israeli over Palestine. We say dua for the people of Palestine. Our brothers and sisters are dying in the We vehemently condemn this war, unhumanly war. And the Tamil
இறுதி கட்டத்தை சர்வதேச ரீதியாக இந்த நிகழ்ச்சியை பார்ப்பதற்கான வாய்ப்பினை எல்லோரும் வழங்க வேண்டும். பலஸ்தீன் எங்களுடைய உடல், அல்-அக்ஸா எங்களுடைய உயிர் என்ற கோஷத்தோடு நாங்கள் இன்று வந்திருக்கின்றோம். கல்முனை சிவில் செயற்பாட்டாளர்கள் ஒன்றியம், உங்களுக்கு தெரியும், அனைத்து விளையாட்டு கழகங்கள், கல்முனையினுடைய அனைத்து சமூக சேவைகள் இயக்கங்கள், பள்ளிவாசல்கள் என்பன எல்லோரும் ஒன்று சேர்ந்து நாங்கள் இன்று இவ்விடத்திலே ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஜனநாயக ரீதியாக செய்து கொண்டிருக்கின்றோம். அதுக்கான ஆதரவை நீங்கள் எல்லோரும் தர வேண்டும். இறுதி கட்டம் மிக முக்கியமான ஒரு கட்டத்தில் நாங்கள் இந்த ஏற்பாட்டாளர்களில் ஒருவரான ரிஷாட் ஷரீப் ஆசிரியர் அவர்கள் ஒரு உரையினை ஆற்ற இருக்கின்றார்கள். அதைத் தொடர்ந்து எங்களுடைய கண்ணியத்துக்குரிய உலமா ஷபானிஷ் மௌலவி அவர்களினால் துவா பிரார்த்தனை நடத்தப்படும். ஒரு கண்டனத்தை தெரிவிப்பதற்காக இஸ்ரேலிய நாட்டினுடைய தேசிய கொடியை எரித்து எங்களுடைய கண்டன எதிர்ப்பை நாங்கள் செய்ததற்கு இருப்போம் என்பதை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்தும் ரிபாய் ஆசிரியர் அவர்களை ஆங்கிலத்தில் உரையாற்றுமாறு.
Dear brothers in Islam, the people across the world, our brothers in Islam have been killed, have been killed in their thousands and hundreds over the last twenty years, twenty days by the Israeli unhumanitarian, brutal attackers. And uh, the children have been massacred in their hundreds and thousands. Hospitals have been devastated. Basic livelihood have been devastated by the unhumanly. This is a war crime. This is a war crime. So, on behalf of the general public and Civilian Council of Kalmunai, we humbly and earnestly request the international humanitarian agencies to intervene this, to make them stop this war, to keep them, to keep them under your control. You have been keeping quiet, you have been keeping quiet. These all brutal, inhumanitarian activities hatched out by these Israelis. So on behalf of the general public in Islam, on behalf of the general public across Sri Lanka, beyond all differences, we earnestly and kindly invite and request all the embassies and humanitarian agencies across the world to come into this and to, to, to look into this and to intervene this and make them stop their war effective from today. Inshallah.
தயவு செய்து தயவு செய்து இந்த நிகழ்விலே முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கின்றோம். இதை இவ்விடத்திலே செய்து முடிப்பதல்ல விஷயம். சர்வதேச ரீதியாக நாங்கள் இதை தகவல் ஊடகங்கள் ஊடாக அனுப்ப வேண்டியிருக்கின்றது. தயவு செய்து கொஞ்சம் இடம் கொடுத்து அதுக்குரிய ஒத்துழைப்பை நல்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஒரு நடுப்பத்தில் நாம இப்படி நின்றோம்டா, கொஞ்சம் நீங்க பின்னுக்காங்க, கொஞ்சம் டவராஜி பின்னுக்காங்க பின்னுக்காங்க. எல்லோரும் எல்லோரும் ஒத்துழைப்பு வழங்குவதற்காக தயவு செய்து கொஞ்சம் நீங்க அகலுங்க, கொஞ்சம் அகல் அகண்டு நில்லுங்க, அகண்டு நில்லுங்க எல்லோரும். ஓ சரி, இப்பொழுது நாங்கள் இந்த ஏற்பாட்டின் முக்கியமான தளத்துக்கு வந்திருக்கின்றோம். இந்த ஏற்பாட்டின் இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கின்றோம். இப்போது ரிசார்ட் சரீப் அவர்கள் இதிலே உறுதியை இந்த உரையை ஆற்றுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். தயவு செய்து கொஞ்சம்
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மது வ நுஸல்லி அலா நபியில் கரீம் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லம். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஜாஅல் ஹக் ஃபஸஹக்கல் பாத்தில் இன்னல் பாத்தில கான ஸஹூகா. சத்தியம் வந்தது, அசத்தியம் அழிந்தது. சத்தியம் வந்தது, அசத்தியம் அழிந்தது. சத்தியம் வந்தது, அசத்தியம் அழிந்தது என்ற அந்த அல் குர்ஆன் வசனத்துக்கேற்ப இன்று சத்தியத்திற்கான போராட்டம் அங்கே பலஸ்தீனிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த சத்தியத்திற்கான போராட்டத்திலே முஸ்லிம் மக்கள் பெருமளவிற்கு கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். பலஸ்தீனிலே யுத்த வரி பிடித்த அந்த இஸ்ரேலிய நாய்கள் எங்களது முஸ்லிம் சமூகத்துக்கு எதிராக பல்வேறு வகையான இன்னல்களை கொடுத்துக் கொண்டிருப்பதை நீங்கள் அறியாத விடயங்கள் இல்லை. என்றாலும் இன்று சர்வதேச சமூகமும் ஐக்கிய நாடுகள் சபையும் சர்வதேச நாடுகளும் இன்று இதிலே யாரிடம் நியாயம் இருக்கின்றது என்பதை அறியாமல், யாரிடம் நீதி இருக்கின்றது என்பதை அறியாமல் இன்று அவர்கள் பிழையான வழியிலே இஸ்ரேலுக்கு ஆதரவாக அவர்கள் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த இடத்திலே கல்முனை மக்கள் சார்பாக நாங்கள் வேண்டிக் கொள்வதெல்லாம் ஒரே ஒரு விடயமாக இருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையே நீ கண் திறந்து கொள், ஐக்கிய நாடுகள் சபையே நீ கண் திறந்து கொள், ஐக்கிய நாடுகள் சபையே நீ கண் திறந்து கொள். எங்களுடைய இந்த பலஸ்தீன் மக்களுக்கு நியாயத்தை நீ பெற்றுக்கொடு. பலஸ்தீனிலே நடைபெறுகின்ற யுத்தத்திற்கு ஒரு சமாதான ஏற்பாட்டை நீ செய்து கொள் என்பதை நாங்கள் ஐக்கிய நாடுகள் சபையிடம் கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று அதே போன்று வெளிநாட்டு வெளிநாட்டு தூதரகங்கள் இந்த விடயத்திலே உடனடியாக கவனத்தில் வர வேண்டியிருக்கின்றது. வெளிநாடுகளே, ஐக்கிய அமெரிக்காவே, அதே போன்று ஐக்கிய நாடுகள் சபையின் ஏனைய உறுப்புரிமை நாடுகளே, தயவு செய்து நீங்கள் கண் விழியுங்கள். எங்களுடைய பலஸ்தீனிய முஸ்லிம்கள், பலஸ்தீனிய சிறுவர்கள், பலஸ்தீனிய வயோதிபர்கள் கொத்து கொத்தாக அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு ஏதாயினும் ஒரு வகையில் இனிமேலாவது விடுதலை பெற வேண்டும். அதே போன்று சுயாதீன சுதந்திர நாடாக பலஸ்தீன் அங்கீகரிக்கப்பட வேண்டும். அந்த அங்கீகரிக்கிறதுக்காக நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர வேண்டும். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
ஆம், இப்பொழுது நாங்கள் இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கின்றோம். கல்முனை ஜமியத்துல் உலமா பிரதிநிதிகளும் வருகை தந்திருக்கின்றார்கள். கல்முனை சிவில் சமூக ஒன்றியங்கள், பல விளையாட்டுக் கழகங்கள், பல சமூக சேவைகள் இயக்கங்கள், பல சமூக செயற்பாட்டாளர்கள், கல்முனையின் வர்த்தக சமூகம், கல்முனையின் கல்வி சமூகம், கல்முனையின் கடற்றொழில் மற்றும் விவசாய சமூகம் எல்லோரும் ஒன்று கூண்டு நாங்கள் வந்திருக்கின்றோம். கடைசியாக ஒரு இறுதி துவா பிரார்த்தனையோடு ஓ இறுதி பிரார்த்தனையோடு இந்த நாங்கள் உரையை முடிப்போம். இப்பொழுதோ துவா பிரார்த்தனையை செய்வதற்காக சபானிஸ் மௌலவி அவர்கள், Dharussafa அமையத்தினுடைய தலைவர், Dharussafa முகநூல் தொலைக்காட்சியின் பிரதானி அவர்கள் இப்பொழுதோ துவா பிரார்த்தனை செய்ய போகின்றார்கள். நாங்கள் தக்பீர் சொல்லி நாங்கள் அதை ஆமீன் கூறி வரவேற்போம்.
آمين. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا واعف عنا يا كريم يا رحيم يا الله. நாயனே யா அல்லாஹ், எம் குற்றங்குறைகளை மன்னிப்பாயாக. புனிதமான வெள்ளிக்கிழமை ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றிவிட்டு இறைவா, இந்த இடத்திலே ஒன்று கூடி முஸ்லிம் சமுதாயம் இரத்தத்தினால் நாங்கள் உணர்வு பூர்வமாக இந்த இடத்திலே ஒன்று கூடி இருக்கிறோம். யா அல்லாஹ், எம் அனைவருடைய பிரார்த்தனையும் கபூல் செய்வாயாக, எம்முடைய போராட்டத்தை ஏற்றுக்கொள்வாயாக. நாயனே யா அல்லாஹ், பலஸ்தீனத்திலே கொன்று குவிக்கப்படுகின்ற எமது உடன்பிறப்பான முஸ்லிம் சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், சிறுவர்கள், குழந்தைகளின் உயிர்களை பாதுகாத்தருள் புரிவாயாக.
நாயனே யா அல்லாஹ், அந்த மக்களுக்கு நினையாப்புறங்களிலிருந்து உதவிகளை கொடுப்பாயாக. அந்த மக்களுக்கு வாழ்வாராத உத வாழ்வாதார உதவிகளை வழங்குவாயாக. நாயனே யா அல்லாஹ், எதிரிகளின் இன உள்ளங்களிலே கருணையை கொடுப்பாயாக. நாயனே யா அல்லாஹ், அவர்களின் கருணையும் ஹிதாயத் நேர்வழியும் அவர்களுக்கு நசீபில்லை என்றிருந்தால் யா அல்லாஹ், அபாபில் கூட்டங்களை கொண்டு யானை படை அழித்த ரஹ்மானே, அந்த அபாபில் பறவைகளை கொண்டு மீண்டும் இந்த இஸ்ரேலியர்களை அழித்து விடுவாயாக. இந்த கொடிய யூதர்களை கொன்று விடுவாயாக. நம்ரூதை கொண்ட ரட்சகா, ஃபிர்அவுனை அழித்த ரட்சகா, நீராலும் நெருப்பாலும் இந்த இஸ்ரேலியர்களை அழித்து விடுவாயாக. நாயனே ரஹ்மானே, பத்ர் சஹாபாக்களுக்கு மலக்குகளை கொண்டு உதவி அளித்த ரஹ்மானே, உன்னுடைய கண்களுக்கு தெரியாத படைப்பட்டாளங்களை அனுப்பி இவர்களின் முயற்சிகளை தரைமட்டமாக்குவாயாக. இவர்களை அடித்தொடித்து நொறுக்குவாயாக. நாயனே யா அல்லாஹ், கஷ்டப்படுகின்ற அந்த மக்களுடைய பிரார்த்தனைகளுக்கு கபூல் செய்வாயாக. அவர்களின் கண்ணீர்களுக்கு விடிவை கொடுப்பாயாக. அந்த மக்களுடைய சொந்த மண்ணை அந்த மக்களுடைய கரங்களிலே ஒப்படைப்பாயாக. வந்தர் குடிகளை அங்கிருந்து துரத்துவாயாக. யா அல்லாஹ், நீயே யூத மக்களின் கொடுமைகளை பற்றி எங்களுக்கு எச்சரித்திருக்கிறாய். அவர்களின் கொடுமைகளை கண்களை பார்த்துக் கொண்டிருக்கிறாய். இறைவா, அவர்களுடைய கொடுமைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பாயாக. கொடிய அரக்கனாகிய நெதன்யாகு என்கின்ற இந்த கொடியவனை நம்ரூதை போல, பிர்அவுனை போல, அபூஜஹலை போல அழித்து விடுவாயாக. ரப்பே ரஹ்மானே, எங்கள் மக்களுக்கு விடிவை தருவாயாக. எங்கள் பிரார்த்தனைகளை கபூல் செய்வாயாக. அனைத்து உலகத்திலுமே இறுதியாக இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வருகையிலே ஒன்றுபடக்கூடிய முஸ்லிம் சமுதாயத்தை தருவாயாக. வேற்றுமைகள் மறந்து அரபுலக தலைவர்களும் இயக்கங்களும் முஸ்லிம் தலைவர்களும் நாடுகளும் பலஸ்தீன மக்களுக்காக உதவி புரிகின்ற தத்துணவை கொடுப்பாயாக. கோழைத்தனத்தை அவர்களை விட்டு நீக்குவாயாக. நயவஞ்சகத்தனத்தை நீக்குவாயாக. இஸ்ரேலியர்களுக்கு அடிமையாய் வாழுகின்ற குணத்தை நீக்குவாயாக. யா அல்லாஹ், அரபு தலைவர்களுக்கு முஸ்லிம் தலைவர்களுக்கு நல்ல புத்தியை கொடுப்பாயாக. எங்கள் மக்களுக்கு உதவுகின்ற எண்ணத்தை கொடுப்பாயாக. திடகாத்திரத்தை கொடுப்பாயாக. தைரியத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிற கஷ்ட துன்ப துயரங்களை நீக்கி விடுவாயாக. யா அல்லாஹ், இந்த இடத்திலே இந்த கொடூர வெயிலே யாரெல்லாம் ஒன்று கூடி இருக்கின்றார்களோ அத்தனை மக்களுடைய உணர்வுகளையும் மதித்து எங்கள் பிரார்த்தனையை கையேற்றுக் கொள்வாயாக. எங்கள் அனைவருடைய பாதங்களையும் இதயங்களையும் நிலைப்படுத்தி அல்வாயாக. சத்தியத்தில் நிலைப்படுத்துவாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். ரப்பனா ரப்பி இர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா சய்யிதினா முஹம்மதி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இறுதியாக.
இறுதியாக நாங்கள் இதை முடிப்பதற்கு முன்னதாக சிவில் சமூகத்தின் பிரதிநிதியில் ஒருவரான காதிம் அவர்கள் ஒரு சிறிய நன்றி உரையை ஆற்றி இந்த நிகழ்வை நாங்கள் முடித்து வைக்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த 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 காலகட்டங்களிலே உலகில் வாழ்கின்ற அனைத்து மனிதர்களும், முஸ்லிம்கள் மட்டுமல்ல, அனைத்து மனிதர்களும் வேதனைப்பட்டு துயரப்படுகின்ற ஒரு காலம். கொத்து கொத்தாக மனிதர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள், வைத்தியசாலைகளிலே கொலை செய்யப்படுகிறார்கள். முஸ்லிம்கள் இன்று நடைப்பிணங்களாக இருக்கிறார்கள். ஆகவே இந்த கொடூரமான செயலை கண்டித்து இந்த பள்ளிவாயலுக்கு முன் நடைபெற்ற இந்த விழாவுக்கு, இந்த இந்த நிகழ்வுக்கு கலந்து கொண்ட அனைத்து உள்ளங்களையும் நன்றி நன்றியுடன் நினைவு கூறி, இன்ஷா அல்லாஹ் மேலும் நாம் இது தொடர்பாக ஒன்று கூடி மேலும் மேற்கொண்டு நடவடிக்கைகள் மேற்கொள்வதற்கு தேவைகள் இருக்கின்றது. நாம் இது ஒரு ஆரம்பம்தான். நாம் இது இன்றிருந்து தான் ஆரம்பிக்க வேண்டும். இஸ்லாத்துக்கு மட்டுமல்ல, மனித குலத்துக்கு எதிரான அனைத்து சதிகளுக்கும் எதிராக போராட வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அதை நாங்கள் தொடர்ந்து செய்வோம். இன்று கலந்து கொண்ட அனைத்து சகோதரர்களுக்கும், சிவில் சமூகம் சார்ந்தவர்கள், வர்த்தகர்கள், உலமாக்கள், கற்றவர்கள், மீனவ சங்கங்களை சார்ந்தவர்கள், விளையாட்டுக் கழகங்கள் என்று பேதமில்லாமல் அனைவரும் ஒன்றிணைந்த அனைவருக்கும் எங்களுடைய இதயபூர்வமான நன்றியை கூறி, மீடியா அத்துடன் வந்துகிட்டு மீடியா, போலீசார் அனைவருக்கும் நன்றி கூறி இந்த நிகழ்வை இனிதாக இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லிம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு அக்பர்.
வேண்டும் வேண்டும், நீதி வேண்டும், வேண்டும் வேண்டும். ஒழிக்கப்பட்ட, பாதிக்கப்பட்ட, நிராகரிக்கப்பட்ட இஸ்லாமிய சமுதாயத்திற்கு நீதி வேண்டும். இஸ்ரவேலர்களே, யகூதிகளே, இஸ்லாத்திற்கு விரோதமாக செயல்படுகின்ற யூதர்களே, பலஸ்தீனத்தை விட்டும் ஒளிந்து போங்கள், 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 போங்கள்.
மோயினார மோயினார நல்லா எல்லா இடத்துக்கும் போடுங்க மோயினார.
Reviser. Reviser. Reviser.